நான் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் என்னுடைய பிடிப்பை காட்டுகின்றேன், நான் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய வார்த்தையில் உறுதியாக இருக்கின்றேன், நான் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலகட்டத்தில் அல்லாஹ்விற்கு இணை வைக்காத நபராக இருக்கின்றேனா, நான் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலகட்டத்தில் அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய மக்களோடு நான் எப்படி பழகி வருகின்றேன், எல்லாவற்றையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். எல்லாவற்றையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். அதிகாரம் வந்தது, பவர் வந்தது என்பதற்காக ஒரு தர்காவில் சென்று அங்கு நடக்கக்கூடிய விழாக்களுக்கு கொடியேற்றக்கூடியவர்களாக, சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாக ஏவத்துவம் பேசக்கூடிய நபர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்கப்படுவார்கள். அவர்களுக்கு பின்னால் செல்லக்கூடிய தொண்டர்களாக இருந்தாலும் சரி, அவர்களும் நாளை மறுமையில் கேள்வி கேட்கப்படுவார்கள். அல்லாஹ் நம்மை ஏகத்துவப்படுத்துவதற்காகத்தான் இந்த உலகத்தில் வாழ வைத்திருக்கின்றான். அவனை வணங்குவதற்காக மட்டும்தான் நம்மை வாழ வைத்திருக்கின்றான். வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்காக அன்றி வேற ஒரு காரணத்துக்காண்டி படைக்கல. அல்லாஹ் திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காமிக்கிறான். நம்ம படைக்கப்பட்ட ஒரு நோக்கம் அல்லாஹ் வணங்குறதுக்கு தான். ஒரு அவுலியாவுக்காக, அவருக்கு கொடியேற்றக்கூடியவர்களாக, அவருக்கு கந்தூரி விழாக்களை கொண்டாடுவதற்காக, அவருடைய அந்த உருசுகளை ஊர்வலமாக கொண்டு செல்வதற்காக இறைவன் நம்மை படைக்கல. இறைவன் நம்மை படைக்கல. நம்முடைய சமூக மக்கள் இது மாதிரியான காரியங்கள் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் நாம் நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் நம்மளை சொல்லி காமிக்கின்றான். குன்தும் ஹைர உம்மா உஹ்ரிஜத் லின்னாஸ். மக்களில் நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். மக்கள்ல இருந்து நீங்க தான் சிறந்த சமுதாயமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றீர்கள். எதற்கு தெரியுமா? தஅமுரூன பில் மஅரூஃப் தன்ஹவுன அனில் முன்கர். நன்மையை ஏவக்கூடிய இடத்திலும் தீமையை தடுக்கக்கூடிய இடத்திலும் நீங்கள் இருப்பதனால், யாரை? முஸ்லிமாக இருக்கக்கூடிய நாம் இருப்பதனால் இறைவன் நம்மை சிறந்த சமுதாயம் என்று சொல்லி காமிக்கிறான்.